அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து இன்றைக்கி வந்து Annabhishekam. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து அந்த பூஜை செய்கிறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதை பாலை கூட அப்படி வைக்க வேண்டாம், தட்டு பத்தாது.
எல்லாம் கொட்டி வச்சிடலாமா? அப்படியே
பால்
பூ
அதை இதுல எடுத்து
ஆ ரெண்டு கொண்டு வச்சு நாலு பக்கம் சுற்றி அதில் கொட்டி வச்சிடுறியா? நாலு பக்கம் வாழைப்பழத்தை எடுத்து வச்சு
இந்த ஆப்பிள்லாம் திராட்சையெல்லாம் பார்த்து வைங்க. வாழைப்பழம் ரெண்டு சீப்பு இருக்குமா?
இந்த அஞ்சு வேறு இருக்குது.
அண்ணா சிவனுக்கு பூஜையை ஆரம்பிக்கிறோம், மழையும் வருது பாருண்ணா.
அந்த டயத்தை பாரு தம்பி, நல்ல நேரம்.
ஆமாம்.
ஜாமான்லாம் பூஜை பண்ணுறதுக்கு கொண்டு போய் உள்ள வச்சிடலாம்.
அதே
ஜாமான் வந்து கோயிலில் கொண்டு வந்து வச்சாச்சு. பூஜை பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ வந்து நாங்கள் காமிக்கிறோம் பூஜை பண்ணுறப்ப.
அண்ணா பூஜைக்கு வந்தாச்சா?
தம்பி நம்ம ஊர் சிவன் கோயிலில் வந்து Annabhishekam தம்பி. அதுக்காக காலைல வந்து ஜாமான்லாம் வாங்கி வந்து கொடுத்துட்டு போயிருந்தோம். இப்போ சாமி கும்பிட வந்திருக்கிறோம்.
ம் ரைட்டு, வாங்க வாங்க.
எல்லாம் கோயிலுக்கு வந்தாச்சு, இப்போ உள்ளே போயிடலாம். மாமாவும் மாமியும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
ஆ ஆ
கோயிலில் சாமி கும்பிடணும்னு சொல்லி அனுப்பியிருந்தா வந்துட்டாவோ.
சரி சரி சரி.
ஜட்டாதராய நமக. கைலாசவாசின்யே நம. கப ஓம் நமஸ்தே பகவன் வித்தே கபால மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. ஓம் ஜடாதீபதீஸ்வராய நம. லிங்கேஸ்வராய நம. சமுத்திரலிங்காய நம. தீபம் தசம் ஜருத்யாராம் சமர்ப்பயாமி.
ம் சாப்பாடு அப்படி இல்லை, எப்படி சாதம்?
இது எல்லாமே சாதம் தானே?
ம் என்ன கிளைமேட் எப்படின்னு இருக்குது?
ஏய், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல தம்பி. இப்போனாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆ நல்லா கூலிங்.
கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல?
ஏன்னா டயம் எங்கே இங்கே தானே இருக்க பட்டன் இருக்கலாம்.
ஆ லைட்டை போட்டு எல்லாத்தையும் லைட்டை போட்டு விட்டேன் போனேன். ம்
சசிசேகராய நம, வாமதேவாய நம, விருபாட்சாய நம, கபர்தினே நம, காமராய நம, கங்காதராய நம, டாட்சாய நம, காலாகாலாய நம, கிருபாந்தே நம, பீமாய நம, பரதகத்தாய நம, முட்டாய நம, ஜடாதராய நம, கைலாசவாசினே நம, கவர்தினே நம, கடோராய நம, விஷாங்காய நம, விஷ்ணுரூடாய நம, சாமப்ரியாந்திரம திரிமூர்த்தியனீஸ்வராந்திரவாக்கியம் பரமாத்மனே நம. ஓம் பவாய் தேவாய நம, சர்வாய தேவாய, தேவாய தேவம் பீமாய நம, நானாவித பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் பூர்பூஷாத்மஜே நாளீகிராண்டம் தாம்பூல யதாஸ்தானம் சர்வம் சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத். தீபந்தம் சர்வோபச்சாரான் சமர்ப்பயாமி.
அண்ணே, பந்தியில் உட்காந்துருக்க மாதிரி உட்காருங்களா வந்து?
எல்லாம் ரெடியாக உட்காந்துருக்காங்க. மாமா இலைய எடுத்து வர சொல்லியிருக்கேன்.
ஆ,
அந்த அருவாளெல்லாம் வெட்டி போயிடுவாமா.
அண்ணா இலைய போட்டலாம் போல இருக்கா?
ஓ, அதான் இலை மாமா எடுக்க போயிருக்காங்க.
தம்பி
श्रियं देवीमुपह्वये श्रीर्मा देवी जुषताम् तां सोऽस्मितां हिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीम् पद्मे स्थितां पद्मवर्णां तामिहोपह्वये श्रियफलानि तपसानुदन्तु मायान्तरायाश्च बाह्या अलक्ष्मीः उपैतु मां देव धानि चिक्लीतमसमे गृहे निच देवीं मातरं श्रियं वा।
மாணிக்க குடும்பம் மாணிக்க குடும்பம் சக குடும்பானாம் சம்தா பீடா பிரியாரார்த்தம் சமஸ்தமங்களாரார்த்தம் பிரச்சோதயாத். ஜடாயுரீஸ்வராய நம. பிரச்சோதயாத். ஜடாயுரீஸ்வராய மகாசங்கரப்ரியாய மகாகணேச ஜீவந்த. ஓம் உபஜேப்ஜாயே புண்ணியாயே புண்ணியப்ஜாயே பவாஜாயே புத்திரே சாம்ராஜ்யம் ராஜ்யம் மகாராஜ்யம் ஸ்ரீகலாவதியாய மகா சர்வோபச்சாரான் சமர்ப்பயாமி.
பாதி கொடுத்தாச்சு, பாதி இருக்குது. பாதி பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
வச்சுக்கிட்டியா?
இன்னைக்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து சிறப்பாக Annabhishekam வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.